அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். கோகோனட் ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் யூஸ் பண்ணியிருந்தாலுமே இது வந்து ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா குண்டே ஆக மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த லட்டுவை ஒரு நாளைக்கு ஒரு லட்டு கொடுத்தாலே போதும், ஒரு மாதத்துலேயே அவங்க வெயிட் வந்து கெயின் பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்தில் ஹெல்த்தியான வேலை தான் நம்ம வந்து வெயிட்டை கெயின் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அங்கே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் உருகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நெய் உருகிருச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். 20லேருந்து 25 முந்திரி, முழு முந்திரியை தான் நான் எடுத்திருக்கேன். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு பாதாம் இதை சேர்த்து வறுக்க போகிறோம். அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். லைட்டாக செவந்து வரட்டும். இங்கே பாருங்கள், லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, காஞ்ச திராட்சை இருக்கு இல்லையா, அதான் நம்ம சேர்க்க போகிறோம். லைட்டாக செவந்து பாருங்கள், லைட்டாக செவந்து வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து காஞ்ச திராட்சை ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். இதுவும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உப்பி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லாவே உப்பி வந்துருச்சு. இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த லட்டு, செம சூப்பராக இருக்கும். ஒரு சில பசங்க பார்த்திங்கன்னா காலைல சாப்பிடவே மாட்டாங்க. லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்குன்னு சொல்லி வேகமாக சாப்பிட்டு போயிடுவாங்க. பாதி சாப்பிடுவாங்க, பாதி சாப்பிடாம போயிடுவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒரு லட்டு ஒரு கிளாஸ் பாலும் குடித்தாலே போதும், மத்தியானம் வரைக்குமே தாங்கும். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்ம ஹெல்த்தியான கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டுச்சு, தனியாக எடுத்து வச்சிட்டேன். இந்த மிச்சம் இருக்க நெய்யிலேயே 1 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இது முதலே வறுத்த வேர்க்கடலை தான். லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்தாலே போதும். ரொம்ப நேரம் வறுக்காதீங்க. இது முதலே வறுத்ததுனால ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லை. லைட்டாக வறுப்பட்டது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுபட்டுருச்சு. இது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சிருந்தோம்ல, அந்த பிளேட் எடுக்க வேணாம், தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எதுக்குன்றதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது மிச்சம் இருக்க நெய்யில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இந்த நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு சேர்த்தோம் இல்லையா நெய், அந்த நெய்யில் தான் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக வறுபட்டுச்சு, வெடிக்கலாம் ஆரம்பிக்கல, லைட்டாக தான் வறுபட்டுருக்கு. இந்த டைமில் அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 2.5 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறோம். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போது நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கோம். இது ரொம்ப நாள் வைக்கணும் அப்படின்னா இதில் ஈரப்பதம் இருக்கும். அது போனால் மட்டும்தான் ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். அதனால சிம்லே வச்சு நல்லா ஈரப்பதம் போகிறவங்க நல்லா வறுத்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம் இந்த லட்டில். நீங்கள் நல்லா வறுக்கல அப்படின்னா சீக்கிரமாகவே இந்த லட்டு வந்து கெட்டு போயிடும். அதனால நீங்கள் நல்லா வறுக்கணும். ஈரப்பதம் போகிறதுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நான் சிம்லே வச்சு நல்லா வறுத்துருக்கேன். ஈரப்பதம் நல்லாவே போயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். கலர் அவ்வளோவா சேஞ்ச் ஆகலை, ஆனால் ஈரப்பதம் நல்லாவே போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. செவந்துட வேண்டாம், செவந்தா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வரும். நிறைய லட்டும் கிடச்ச மாதிரி இருக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகலை, ஆனால் நல்லா ஈரப்பதம் போயிடுச்சு. இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் இருக்கட்டும். அடுப்பில் ஒரு சாஸ் பேன் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணதுக்கப்புறம் அளந்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். 1 கப் வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். இந்த வெல்லம் கரைஞ்சி ஒரு அரை கம்பி பதம் நமக்கு வரணும். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். வெல்லம் கரைஞ்சி ஒரு அரை கம்பி பதம் வரணும். இப்போ நமக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி தொட்டுட்டு இந்த மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னா அரை கம்பி பதம் தான் வரணும். ஒரு கம்பி பதம் வந்துடக்கூடாது. இங்கே பாருங்கள், அரை கம்பி பதம் தான் வருது. ஒரு கம்பி பதம்னா உடஞ்சிருது. அரை கம்பி பதம் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி நான் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும், மிச்சதெல்லாம் இதிலே இருக்கட்டும். ஒரு மிக்சர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா நிலக்கடலை, அதை சேர்த்துக்கலாம். இதுக்காக தான் தனியாக எடுத்துக்க சொன்னேன். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த நட்ஸை சேர்க்காம மிச்சம் இருந்துச்சுன்னா நட்ஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இதிலே பாருங்கள், நான் காஞ்ச திராட்சையும் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோட்லேயே அரைச்சிக்கோங்க. அரைச்சிங்கனாலும் இந்த மாதிரி தான் வரும். இது இருக்கட்டும். இப்போது நம்ம வறுத்து வச்சிருந்தாலே தேங்காய் அது ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நட்ஸ், அதை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நட்ஸு, ஏலக்காய் தூள், தேங்காய் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துடணும். கலந்து விட்டுக்கலாம் நம்ம.
தேங்காய் பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போது நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சிருந்தாலும் நட்ஸ் எல்லாம் அதை இதில் சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போது இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், இதோடு சேர்த்து தேங்காய் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நட்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்கும். அதனால நமக்கு வந்து நெய் ஃபஸ்ட்டு சேர்த்த நெய்யே போதும் தான். அதுக்கு மேலே நெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்குமே நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் மொதல் சேர்த்த நெய்யே போதும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம வந்து வெள்ளைப்பாகு செஞ்சு வச்சுருந்தாலும் அதை வந்து நான் வடிகட்டி ஒரு கிளாஸில் வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விடுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விடுங்க. எல்லா சக்கரை பாகுமே இப்படிமே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சக்கரை பாகெலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். இது டேஸ்ட்டுக்காக தான் எடுத்திருக்கேன். இது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வரணும். இங்கே பாருங்கள், எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. இப்போது நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் வச்சுக்கிறேன். நட்ஸ் மேலே தெரிஞ்சால் நல்லாயிருக்குன்றதுக்காக நட்ஸ் மட்டும் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக லட்டு பிடிச்சிட்டோம். இது நீங்கள் எப்படியே வச்சாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டெசிகேட்டட் கோகோனட் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கோட் பண்ணிக்கலாம். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். பாருங்கள், கடையில் வாங்கின மாதிரி இருக்கு இல்லையா. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் எனக்கு பண்ணால் மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் எல்லாம் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வேலை சந்திக்கலாம்.